பொன் பொருள் தேடினாய் உன்னை தேடவில்லை, ஆசைகள் தேடினாய் அமைதி தேடவில்லை. இனி பாதம் பாதம் என்று தேடுவாய் என் நெஞ்சமே, பாத பூஜை செய்ய ஓடுவாய். மருவூர் மடியில் நடமாடும் கோவில் காணுவாய், பாதம் பாதம் என்று தேடுவாய் என் நெஞ்சமே, பாத பூஜை செய்ய ஓடுவாய். ஓ நெஞ்சமே உன்னோடு நான் கொஞ்சம் பேசவா, உன் போக்கினை கூறவா. பூவான பாதை மறந்தாய், முள் மீது நாளும் கிடந்தாய் பிடிவாதமாய். குரு சுவை தேடும் வேளையில் அறுசுவை தேடினாய், அருட்கதை பேசும் வேளையில் தெருக்கதை பேசினாய். ஆணவம் அது காட்டிய வழியில் தர்க்கம் பேசி திரிந்தாய். ஆதியாம் நம் தாயின் பாதம் தேடி பணிய மறந்தாய், மறுவூரை மறந்தாய் நெஞ்சே. பொன் பொருள் தேடினாய் உன்னை தேடவில்லை.
omsakthi. பற்றுக பற்றுக பரம்பொருள் பதத்தினை, அற்றது அற்றது அனைவரின் பலவினை, உற்றது உற்றது உயரிய பலனதாம், அது அது அவனவன் என்னும் எண்ணமே என்று ஒரு பக்தருக்கு அன்னை உரைத்தாளாம். என் திருவடி படத்தை பார்த்து தியானம் செய்து வருபவர்களுக்கு மறுபிறவி இல்லை என்பது அன்னையின் அருள்வாக்கு. அடிகளாரின் பார்வைப்படுதல், பாத காணிக்கை செலுத்தும் வாய்ப்பை பெறுதல், அவரிடம் சந்தேகம் கேட்டல், அவருடைய ஆசியும் அருளும் பெறுதல், இவை யாவும் தற்செயலாக உங்களுக்கு கிடைத்தவை அல்ல. முற்பிறவியில் நீங்கள் செய்த நல்வினை பயனால் கிடைப்பவை என்ற அருள்வாக்கினை நாம் அனைவரும் தினம்தோறும் மனதில் கருதி அம்மாவை உள்ளத்தில் பூசித்து அமைதி பெறுவோமாக.
அடி அம்மா உன் வீடு அந்த ஆகாசம் பாரு, ஆனாலும் ஏழைக்கிறங்கி மண்மேலே வந்தாயே, ஒரு மகனை கண்டாயே. அடி அம்மா உன் வீடு அந்த ஆகாசம் பாரு, ஆனாலும் ஏழைக்கிறங்கி மண்மேலே வந்தாயே, ஒரு மகனை கண்டாயே.
தாயே மகமாயி தங்க கோபால நாயகன் பூவான திருமகன் வடிவம் கொண்டாயே.
omsakthi. குரு வாழ்க, பங்காரமா வாழ்க. நாங்கள் பாத பூஜை பண்ணது வழக்கமாக பண்ணிட்டு இருக்கோம். இப்போ என் அம்மா கிட்ட அம்மாவுக்கு அம்மாட்ட போய் நாங்கள் பாத பூஜைக்கு போயிருந்தோம். அப்போ போல் டோக்கன் வந்துருச்சு, எங்களுடைய நம்பர் வந்துருச்சு. நம்பர் வந்தோன்னா நாங்கள் தட்டெல்லாம் எடுத்துகிட்டு பாத பூஜைக்கு போகும்போது கொஞ்சம் வெயில் அதிகமாக இருந்துச்சு. அப்போ போல் எனக்கு எப்பயுமே கொஞ்சம் வேர்க்கும், வெயில் இருக்கவும் ரொம்ப வேர்த்துச்சு. அப்போ கண்ணில் வந்து தண்ணியை வந்துச்சு. அப்போ கண்ணாடி கண்ணில் இருக்கிற கண்ணாடி எடுத்து நான் தலையில் அப்படி மாட்டிக்கிட்டேன். அப்போ போல் தலையில மாட்டிட்டு அம்மாட்ட பாத பூஜைக்கு போயிட்டேன். அம்மா பார்த்தாங்க என்னைய. என்னைய பார்த்துட்டு அம்மா கக்கன்னு சிரிச்சாங்க. சிரிச்ச உடனே அம்மா சிரிக்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு என்ன சந்தோஷமா இருந்துச்சு. ஆஹ் நானும் சிரிக்கிறேன், அம்மாவும் சிரிச்சாங்க. சிரிச்சுட்டு அம்மா அப்படியே தலையில வச்சுட்டு சொல்றாங்க, தலையில இருக்கிற கண்ணாடியை பார்த்துட்டு என்ன ஸ்டைலா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆஹ் சொல்லும் போது எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு. அம்மாவுடைய சிரிப்புக்கு நம்ம காரணமா இருந்துட்டேமே, இந்த சிரிப்பு கோடி கொட்டி கொடுத்தாலும் கிடைக்காதே நம்மளுக்கு, நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நம்ம கொடுத்து வச்சவங்க நம்ம அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் எனக்கு. அம்மா சிரிச்ச சிரிப்பு அவ்வளோ ஒரு கக்கா கக்கான்னு அம்மா சிரிச்சாங்க. நானும் சிரிக்கிறேன், அம்மாவும் சிரிக்கிறாங்க. சிரிச்சது ஆமா சக்தி, நம்ம அம்மா எப்பயுமே நம்ம கூட தான் இருப்பாங்க. அம்மா இல்லையே நினைச்சு நீங்க வருத்தப்படாதீங்க சக்திகளே. அம்மா நம்ம கூடவே இருக்காங்க, நம்ம கூடவே இருப்பாங்க. இன்னமும் நம்ம கூடவே இருந்து நம்மளை அம்மா நல்லபடி வாழ வைப்பாங்க. நம்ம நீங்க யாருமே அம்மா இல்லையேன்னு வருத்தப்படாதீங்க. omsakthi. குருவாழ்க, பங்காரமா வாழ்க.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.